நண்பர்களுக்கு வணக்கம். இது பிரேக்கிங் நியூஸ் தமிழ். இல்லம் தேடி கல்வி திட்டத்தில் பணியாற்றக்கூடிய தன்னார்வலர்களை பள்ளிகளில் பணியாற்றக்கூடாது என்று தலைமை ஆசிரியர்களுக்கு கல்வித்துறையானது ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்காங்க. ஸோ இது குறித்து தான் நம்ம இந்த நியூஸில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கரோனா பரவல் காரணமாக ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவிகளிடம் ஏற்பட்ட கற்றல் இடைவெளியை சரி செய்வதற்காக தமிழக அரசானது பல்வி பள்ளி கல்வித்துறையின் மூலமாக இல்லம் தேடி கல்வி திட்டம் என்ற புதிய திட்டத்தை வந்து கொண்டு வந்திருந்தாங்க. இதில் பங்கேற்கும் தன்னார்வலர்களில் பெரும்பாலோர் முழு ஈடுபாட்டுடன் கல்வி கற்பிப்பதால் அவர்களை சம்பந்தப்பட்ட பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்கள் பெற்றோர் ஆசிரியர் சங்க நிர்வாகிகளிடம் கலந்தோசித்து பள்ளிகளில் காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களில் பயன்படுத்தி வருகின்றனர். இது தொடர்பாக இது தொடர்பான புகார்கள் பள்ளிக்கல்வித்துறை இயக்குநர் அலுவலகத்துக்கு சென்ற நிலையில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகம் அனைத்து அரசு பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் ஒரு முக்கியமான சுற்றறிக்கையானது அனுப்பியிருக்காங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இல்லம் தேடி கல்வி திட்டத்தில் பணிபுரியக்கூடிய தன்னார்வலர்களை எந்த காரணத்தை கொண்டும் பகல் நேரத்தில் பள்ளிக்கு வரவழைத்து வகுப்பறையில் பாடங்களை நடத்த சொல்வதோ பள்ளி வேலைகளை செய்ய சொல்வதோ கூடாது அப்படின்னு வந்து பள்ளி கல்வித்துறையானது தலைமை ஆசிரியர்களுக்கு வந்து அறிவுறுத்தி இருக்கிறாங்க. ஸோ இல்லம் தேடி கல்வித்திட்ட தன்னார்வலர்கள் வகுப்பறையில் இருந்தாங்க அப்படின்னா தலைமை ஆசிரியர் மற்றும் உதவி ஆசிரியர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஸோ இல்லம் தேடி கல்வி திட்டத்தில் பணியாற்றும் தற்காலிக ஆசிரியர்கள் மற்றும் பள்ளி மேலாண்மை குழு மூலமாக நியமனம் செய்யப்பட்ட தற்காலிக ஆசிரியர்கள் மட்டும்தான் வகுப்பறையில் இருக்க வேண்டும் என்றும் இவர்களை தவிர வேறு யாரும் பள்ளிக்கு வரவழை கூடாது என்றும் வந்து தெரிவிக்க. ஸோ தன்னார்வலர்கள் பள்ளி ப பணிக்கு செல்வதன் மூலமாக எதிர்காலத்தில் ஆசிரியர் பணியை நிரந்தரமாக பெற வாய்ப்பு கிடைக்குமா என்ற எதிர்பார்ப்பில் தான் வந்து கண்டிப்பாக வந்து வருவாங்க. ஸோ அந்த ஒரு எதிர்பார்ப்பு வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடாது. இல்லம் தேடி கல்வி திட்டத்தில் ஒன்றியத்துக்கு ஒருவர் வீதம் பணியாற்றும் நிலையில் தற்காலிக ஆசிரியர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் ஊதியம் வந்து வழங்கப்பட்டு வருது. அதே நேரத்தில் இல்லம் தேடி கல்வி திட்டத்தை தன்னார்வலர்களுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாயானது ஊக்கத்தொகையாக வழங்கப்பட்டு வருது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.